ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா செமையாக வாசனையாக நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. அது மண் சட்டியில் செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Kalai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே புளிக்குழம்பு காரக்குழம்பு செய்யும் போதெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளியோட சூட்டுத்தன்மையும் குறைக்கும். இப்போ ஓரளவுக்கு ஓர இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கலர் மாறி இருக்குது. இதிலே ஒரு கொஞ்சம் வெந்துருங்க, முக்கால் பதம் இதிலே வெந்துடும். அப்புறம் நம்மளுக்கு குழம்புல வேகும்போதே பாதி வெந்துடும். கட் பண்ணும்போது பூச்சி மட்டும் இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. நம்ம கத்திரிக்காயை எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் நம்ம இப்போ வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அரை துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு. வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினோன்னே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கணும்ல வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் அது கூடவே நம்ம திருவி வச்சுருக்க தேங்காயையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தாங்க சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் அதுமாரி சேர்த்து செய்யணும்னாலும் செய்யலாம். நான் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மசாலாவே சேர்த்து சே சேர்த்து வச்சிட்றேன். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். வைக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது நம்மளுக்கு குழம்பு திக்காயிடும். உப்பு சேர்த்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெல்லம். நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா குழம்பு தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் இது நல்லாயிருக்குங்க. இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இது கூட சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அருமையான ஒரே சுட்ட அப்பளம் இருக்குது பார்த்திங்களா? ரெண்டு அப்பளத்தை சுட்டு இது கூட வச்சு சாப்பிடும்போது அப்படி தாங்க தேன் அமிர்தமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சு சுட்ட அப்பளமும் கத்திரிக்காய் காரக்குழம்பும். சுட தெரிலனா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.